கிளினிக் வச்சது யாரு? லீசா. லேசர் அடிச்சது யாரு? லீசா. மாட்டிக்கொண்டவள் யாரு? லீசா. உனக்குத்தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம். டாக்டர் வாழ்க ராணி வசூல் ராணி MBBS.
Who is that lucky girl? Who is that lucky girl?
எனக்கு என்ன வெக்கம்? சொல்றது என்ன காட்டுறேன்.
எங்க?
மண்டையில் கூட விஷ ஊசி போடுவேன் சங்கிகளாய் மாற்ற.
லோலாய் சொல்ல, லோலாய் பக்கத்துல இருக்கிற என் வேலாய். நக்கி.
லேசர் வைத்து வைத்தியம் பார்ப்பேன் பைத்தியமாய் மாற்ற. MBBS முடிக்கல இன்னும் அதை நான் மறைக்கிறேன். பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இப்போ நைசா முழிக்கிறேன்.
போய் தண்ணி கொண்டு வரட்டுமா? போக சொல்றீங்களா? வர வேணான்றீங்களா? போயே போயிடுங்களா?
தமிழதை ஒழித்து ஹிந்தியை திணித்து, தமிழதை ஒழித்து ஹிந்தியை திணித்து வாழ்வே நலம் காண்பே.
யாராவது மேலதிகாரி ஊமத்துரை எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒண்ணு நம்மளோட வாழ்க்கையில மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
திறமை அப்படிங்கிற ஒன்னால மட்டுமே எல்லா காரியங்களும் கைகூடி வந்துடாது. திறமையோடு கூடிய தன்னம்பிக்கையோட நம்மால முடியும் அப்படின்னு நம்புறது தான் தன்னம்பிக்கை. அப்படி தன்னம்பிக்கை இருக்கிறவங்களால மட்டும்தான் BJP கட்சியில சேர முடியும். அதுக்கு தனி மனதைரியமும் வேணும். குஷ்பு அக்கா, காயத்ரி அக்கா, மதுவந்தி அக்கா, நமிதா அக்கா, இப்படி ஒரு ஒருத்தரும் தன்னோட தன்னம்பிக்கையால் அந்த கட்சிக்குள்ள புகுந்தவங்க தான்.
பாரதிய ஜனதா கட்சியில் இணையப் போவதில்லை என்று கடந்த வாரம் காங்கிரஸ் கட்சியின் மேடையில் கூறிய குஷ்பு தற்போது அந்த கட்சியில் இணைந்திருக்கிறார்.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
பொதுவா அந்த கட்சியில சேர்றதால அவங்க பல சிக்கல்கள், பல அவமானங்கள், பல தொல்லைகள், பல கஷ்டங்கள் இதெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும்.
Yes, I know.
அது கட்சியில இருக்கிற குறைபாடா இல்லைன்னா கட்சியில சேர்றவங்களோட குறைபாடா அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியாத அளவுல தான் கட்சியும் நடந்துக்கும், அதுல சேர்றவங்களும் நடந்துப்பாங்க.
அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, கஷ்டப்பட்டு, கருமாயப்பட்டு, கேவலப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட படாத பாடுபடுவீங்க.
ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒருத்தங்க பிரபலமா இருப்பாங்க. இப்போ சமீப காலமா எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு கட்சியில தன்னோட கொடியை நாட்டி கேவலப்பட்டுட்டு வர்றாங்க alisha abdullah இவங்களை பார்த்தா நல்லா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியறாங்க, பைக் ரேசர் வேற, பரவாயில்லையே நல்ல திறமையான ஆட்களையும் பிஜேபி கட்சியில சேர்க்கிறாங்களேன்னு நானே பொறாமப்பட்டு 4 நாளா தூங்காம இருந்தேன்னா பாத்துக்காங்களேன், தூக்கமே வராது. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு மண்டையை போட்டு குழப்பி ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்லயே இருந்தேன்.
I know Malayalam, Kannada, Telugu, Oriya, Korea, Soriya, Variya.
வர்றியாங்கிறது மொழிங்க.
அப்புறம்தான் ஒரு நாள் அக்காவோட இன்டர்வியூ பார்த்தேன், என் மனசே நிறைஞ்சு போச்சு. முதல்ல குஷ்பு அக்கா பேசுறாங்கன்னு தான் நினைச்சேன், ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே வாய்ஸ் ஒரே ஸ்லாங். பக்கத்துல போய் பார்த்த அப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்க alisha abdullah அப்படின்னு.
நீங்க வந்து ஒரு 9 o'clock நீங்க ரோட்ல வாக் பண்றீங்க, ஹைதராபாத்தா இல்ல டெல்லியா இல்ல வந்து டெல்லியே வைக்கலாம், நீங்க வந்து வாக் பண்ண போறீங்க. அவங்க வந்து ரெண்டு ஒரு
இருக்கணும். அப்புறம் வந்து கோயில் வாசல்ல ஒரு புனிதமான ஸ்தலத்துல மக்கள் வராங்க, பாக்குறாங்க.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு போடலாங்க.
ஹிந்தி படிச்சிட்டோம்னா யாராவது பாலியல் வன்கொடுமையோ பாலியல் துன்புறுத்தலோ பண்ண வந்தா ஹிந்தியில கத்தி கூச்சல் போட்டா வர்றவங்க போயிடுவாங்க. ஹிந்தியில கெட்ட வார்த்தை போடலாம், ஹெல்ப் கேட்கலாம், பாலியல் வன்கொடுமைகள்ல இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு அந்த இன்டர்வியூல பேசினாங்க. அதை பார்த்த அப்புறம் தான் எனக்கு தூக்கமே வந்துச்சு. எப்பாடா இந்த கட்சி உருப்பட்டும் கிடாது உருப்பட்டே கிடாது அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டேன். கடைசி வரைக்கும் இந்த கட்சியில எந்த அறிவாளியும் சேர போறதில்லை. அப்படி அறிவாளிகள் உள்ள போனாலும் மாய மந்திரம் பண்ணி மூளைச்சலவை செஞ்சு முட்டா பீஸா மாத்திருவாங்க அப்படிங்கிற வரலாற்று உண்மையையும் உணர்ந்துகிட்டேன்னா பாத்துக்கங்களேன். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல ஹிந்தி திணிப்புக்கு எதிராக மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அக்கா தமிழ்நாட்டுல தமிழ் மொழியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் உண்மையாவே சங்கிதான் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தினாங்க. இப்போ அக்கா மறுபடியும் ஒரு சர்ச்சையில மாட்டியிருக்காங்க. வாங்க, அது என்ன சர்ச்சை அப்படிங்கிறத பாத்துடலாம்.
வேணாம்டா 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 வேணாம்டா.
alisha abdullah தன்னோட படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாலேயே ஹரிசிமா பியூட்டி கிளினிக் அப்படிங்கிற ஒரு மருத்துவமனையை சிஇஓவா இருந்து நடத்திட்டு வராங்க. நீங்க இன்னும் படித்தே முடிக்கவில்லையே, எப்படி கிளினிக் நடத்துகிறீர்கள்? டிகிரி வாங்குறதுக்கு முன்னாலே எப்படி நீங்கள் மருத்துவ ஆலோசனைகளை எல்லாம் கொடுக்க முடியும்? டிகிரி இல்லாமல் நீங்கள் எப்படி டெர்மட்டாலஜி மருத்துவத்தை பண்ண முடியும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனா அது அக்காவுக்கு புரியணும்ல. கட்சியில சேர்ந்த உடனேயே மூளையை கழட்டியிருப்பாங்க. மூளை கலண்டு போச்சுன்னா எப்படி நீங்க சொல்றது அவங்களுக்கு புரியும்? அக்கா சார்பா நான் பேசுறேன். அக்கா அவங்களோட மருத்துவ படிப்புல 3வது வருஷம் படிச்சுட்டு இருக்காங்க. அதனால ஒரு கிளினிக்கை நடத்திட்டு வர்றாங்க. அங்க 2 சீனியர் MBBS doctors அவங்க கூட வேலை செய்யறாங்க. அவங்க பட்டம் வாங்கின அழகுக்கலை நிபுணி. நீங்கள்
ராமராஜ சட்டைய பழைய ராமராஜன் சட்டையாக்கிட்டானே.
நீங்க எப்போ வேணாலும் அவங்க கிளினிக்ல போய் பார்க்கலாம். அழகுக்கலை நிபுணியா இருக்கிறப்போ லேசர் கருவியை பயன்படுத்த டாக்டரா இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நானே திருவிழா கடையில லேசர் துப்பாக்கியெல்லாம் வாங்கி அதை யூஸ் பண்ணியிருக்கேன். என்னங்க லேசர் கருவி யூஸ் பண்றதெல்லாம் ஒரு விஷயமா? அதை பண்ணுனா கூட தப்பு இல்லையே தம்பி. அக்கா ஊசி போடுறாங்களே, ஊசி போடுறது சட்டப்படி தப்பு தானே? அதுவும் சாதாரண ஊசியா போடுறாங்க, மண்டல அப்பா போடுறாங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. எனக்கும் அந்த சந்தேகம் இருந்துச்சுங்க. ஏற்கனவே நானும் இது மாதிரி ஒரு கனவு கண்டிருக்கேன். என்ன வந்துச்சு அப்படின்னா, பிசிபியில் போஸ்டிங் வாங்குறவங்களை செலக்ட் பண்ணி அதில் கொஞ்சம் விவரமாக பேசுகிற இல்லைன்னா செயல்படுற நபர்களை கூட்டிட்டு போய் மண்டையில் விஷ ஊசி போட்டு அறிவை மந்தமாக்கி சங்கியா மாத்துற மாதிரி ஒரு கனவு.
Go go outside go.
அந்த கனவு வந்ததுல இருந்து எனக்கு அந்த கட்சியில சேர்ற எண்ணமே போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதான் அக்கா மேல வழக்கு போட்டிருக்கீங்கல்ல, வழக்கு நடக்கட்டும், எங்க அக்காவை யாரும் எதுவும் பண்ண முடியாதுயா. அதுக்கு நாங்க நிறைய ஐடியா வச்சிருக்கோம். நானே அக்கா சார்பா வாதாடினாலும் வாதாடுவேன்.
ஏன் சூப்பு அப்படி பாக்குறீங்க?
கோர்ட்ல ஊசி போடுற மாதிரி அக்கா போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க இவரானார். எனது கட்சிக்காரர் அக்கா ஒன்னும் ஊசியே போடலே. எங்க அக்காவே ஒரு தற்குறி, அரைகுறை அறிவோடு விளங்கும் யாராலாவது மண்டையில் ஊசி போட முடியுமா இவர் ஆனர்? நீங்கள் தொடர்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் தொடர்ந்து எவ்வளவு முட்டாள்தனமான விஷயங்களை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்த அப்புறமும் இந்த கோர்ட் அவங்க வழக்க விசாரணைக்கு எடுக்கக்கூடாது. அவங்க ஒரு இன்ஸ்டாகிராம் பைத்தியம், லைக் வாங்குவதற்காக அப்படி புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். மேலும் கிளினிக் உடைய நலன் கருதி விளம்பரத்திற்காக அந்த புகைப்படங்களை நாங்கள் பயன்படுத்தி கொண்டோம். என்னடே லூசு மாதிரி பேசிட்டு கிடக்க, அப்படி விளம்பரத்துக்காக எடுத்திருந்தாலும் அது சட்டப்படி தப்பு தான்டே அப்படின்னு ஜட்ஜி சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க சொல்றது புரியுது கணம் நீதிபதி அவர்களே, அதுவும் தவறுதான். உடனேயே இந்த போலி டாக்டரை பிடித்து உள்ளே போடுங்கள் நீதிபதி அவர்களே. இவரை வெளியே விட்டால் பல அப்பாவி தமிழர்களின் கபாலத்தில் ஊசியை போட்டு மெண்டலாக்கி விடுவார்கள். மருத்துவ டிகிரி வாங்கும் முன் அவர் கிளினிக்கை நடத்துவதே தவறுதான். மருத்துவம் படிக்காமல் கிளினிக்கில் வேலை செய்வதும் ஊசியை பயன்படுத்துவதும் தவறுதான். இவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் கணம் நீதிபதி அவர்களே அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிருவேன். என்னப்பா அக்காக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கடைசியில் எப்படி மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி. பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். அண்ணே வாங்க போவோம். அண்ணே உங்களுக்கு எனக்கு ஒரே தைரியம், ஓட்டுங்கண்ணே.
நம்ம அக்கா டாக்டரானா இன்னும் மேலே என்னென்ன விஷயமெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது அரை மெண்டல்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.